புத்திசாலி முயல். அழகான காட்டுக்கு நடுவுல அழகான ஆறு ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஆத்துக்கு அந்த பக்கம் பழங்களும் காய்கறிகளும் நிறைஞ்சிருக்கிற ஒரு தோட்டம் இருந்துச்சு. அந்த காட்டுல இருந்த எல்லா விலங்குகளுக்கும் அங்க இருக்க பழங்களை சாப்பிட ரொம்ப ஆசை. ஆனா யாருக்குமே அந்த இடத்துக்கு போக தைரியமே இல்லை. ஏன்னா அந்த குளத்துல நிறைய முதலைகள் இருந்துச்சுங்க. ஒரு நாள் அதே காட்டுல வாழ்ந்து வந்த முயலு தண்ணி குடிக்க வேண்டி அந்த ஆத்துக்கு போச்சுது. அப்போ அந்த பழங்கள் நிறைந்த தோட்டத்தை பார்த்துச்சு. அதுக்கு அந்த பழங்களை எல்லாம் சாப்பிடணும்னு ரொம்ப ஆசை வந்துச்சு. ஆனா இந்த முதலைகளிடமிருந்து தப்பிச்சு எப்படி அங்க போகிறது அப்படின்னு ரொம்ப யோசிச்சுதான் அந்த முயலுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அடுத்த நாள் காலையில முயலு குளத்துக்கு வந்து எல்லா முதலைகளையும் சத்தம் போட்டு கூப்பிட்டுச்சு. எங்களை இப்படி கூப்பிட யாருக்கு இவ்வளவு தைரியம் வந்துச்சு அப்படின்னு முதலைங்க கோபத்தோடு முயலுக்கு அருகில வந்துச்சுங்க. உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், என்ன எதுவும் செய்ய மாட்டீங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு முயல் சொல்லுச்சு. அதுக்கு கவலைப்படாம சொல்லு, நாங்க உன்னை எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னு ஒரு முதலை சொல்லுச்சு. இந்த காட்டு ராஜா இங்க இருக்க எல்லா விலங்குகளுக்கும் ஒரு பெரிய விருந்து வைக்கணும்னு நினைக்காங்க. அதுக்கு காட்டுல இருக்க எல்லா விலங்குகளோட ஒரு பட்டியலை ரெடி பண்ண சொன்னாரு. நீங்க சம்மதிச்சா நீங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு எண்ணுவதுக்கு சொன்னாரு. உங்களை எண்ணி மொத்தம் எத்தனை பேர் என்று நான் ராஜா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு முயல் சொல்லுச்சு. எல்லா முதலைகளும் அவங்களுக்குள்ளே கொஞ்ச நேரம் பேசிச்சுங்க. அதுக்கப்புறம் ஒரு முதலை, சரி நீ எங்களை எப்படி எண்ணுவ அப்படின்னு கேட்டுச்சு. எல்லாரும் ஒருவர் பின் ஒருவர் ஒரே வரிசையில நில்லுங்க, நான் உங்க முதுகு மேல ஏறி குதித்து ரொம்ப ஈஸியா எண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லுச்சு முயலு. முயலு சொன்னபடியே எல்லா முதலைங்களும் செஞ்சுச்சுங்க. அந்த வரிசை குளத்தோட கரையிலிருந்து அந்த தோட்டத்தோட கரை வரைக்கும் இருந்துச்சு. முயலு உடனே முதலைகளின் முதுகுல மேல குதித்து குதித்து வெற்றிகரமா அந்த தோட்டத்துக்கு போய் சேர்ந்துச்சு. அந்த நாள் முழுக்க முயல் எல்லா பழங்களையும் சாப்பிட்டு நன்றாக ஓய்வெடுத்து சாயங்காலம் அந்த தோட்டத்தோட கரைக்கு வந்துச்சு. காலையில போன முயல் ஏன் இன்னும் திரும்பி வரலன்னு தீவுக கரையிலேயே காத்திருந்துச்சுங்க முதலைங்க. முயலை பார்த்ததும் இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு கேட்டுச்சுங்க.
நீங்க அதிக எண்ணிக்கையில இருக்கீங்கல்ல, அதனால உங்களை எண்ணுவதுல கொஞ்சம் தப்பு ஏற்பட்டுச்சு. உங்களை எவ்வளவு பேர் என எண்ணுவது அவ்வளவு சுலபம் இல்ல. இன்னும் ஒரு முறை காலையில இருந்தது போல அந்த வரிசையில நில்லுங்க. இந்த முறை நான் கண்டிப்பா சரியா எண்ணிடுவேன் அப்படின்னு முயல் சொல்லுச்சு. எல்லா முதலைங்களும் முயல் சொன்னதை நம்பி திரும்பவும் வரிசையில நின்னுச்சுங்க. உடனே முயல் திரும்பவும் முதலைகளுக முதுகுல குதிச்சு அந்த சைடு ஆத்துக கரைக்கு பத்திரமா போச்சு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, முயல் புத்திசாலித்தனமா முதலைகிட்ட இருந்து தப்பி சென்றதை போல நாமும் இப்படிதான் இடத்துக்கு ஏத்த மாதிரி யோசிச்சு நாம நினைத்ததை கண்டிப்பா செஞ்சு முடிச்சிடணும்.